மாநாட்டிலே கலந்து கொண்டு நமக்கெல்லாம் பல்வேறு நல்ல பல பல கருத்துக்களை வழங்க இருக்கும் நலமான பல்கலைக்கழகம் நமது கட்சியினுடைய தலைவர், இளைஞர் எழுச்சி நாயகர், பெண்களின் பாதுகாவலர், நிரந்தர ஒரே தலைவர் நமது சின்னையா அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்க இருக்கும் கூட்டத்திலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பிரிவு பொறுப்பாளர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, இந்த கூட்டத்தினை சட்டமன்ற தொகுதி கூட்டம் என்று அறிவித்து ஒரு மாநாடாக ஏற்பாடு செய்த அந்த மாவட்ட மக்கள் பொறுப்பாளர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, இந்த திராவிட கட்சிகள் மாற்றி மாற்றி ஆட்சி அமைத்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர இந்த மாவட்ட மக்களுக்கு நன்மை செய்கிற கட்சி எதுவுமே கிடையாது. ஏதாவது ஒரே ஒரு திட்டத்தை சொல்லட்டும் திராவிட கட்சிகள். நாங்கள் கட்சியை விட்டு வெளியேறுகிறோம், கட்சியை கூட கலைத்து விடுகிறோம். ஆனால் மக்களை ஏமாற்றி பணத்தை கொடுத்து வாக்குகளை பெற்று ஒரே ஒரு திட்டம் கூட சரியான திட்டம் கிடையாது. மருத்துவர் ஐயாவும் சின்னையாவும் இந்த மாவட்ட மக்கள் குடிநீருக்காக ஒகேனக்கல் கூடு நிலையத்தை நிறைவேற்றி தந்தார்கள். இது யாராலும் மறுக்க முடியாது. இந்த மாவட்டத்துடைய மருத்துவ கல்லூரி பெற்று தந்தார் மருத்துவர் சின்னையா அவர்கள். இது யாராலும் மறுக்க முடியாது. அதே போன்று இப்போ தொப்பூர் பாத்தீங்கன்னா, தொப்பூர் என்றாலே Dharmapuri மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா அளவிலே தெரியும். மிகப்பெரிய ஒரு மலைப்பகுதி சாலை, தினந்தோறும் விபத்து, மாதந்தோறும் மரணம் என ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த சாலையை கடந்து சென்ற பொழுது தாண்டி போனாலும் உண்டு, இல்லாட்டி கிடையாது. அப்ப இந்த சாலையை சீர் செய்ய வேண்டும் என்று மருத்துவர் ஐயா எண்ணி பல முறை மத்திய அமைச்சர்.
மரியாதைக்குரிய கட்சியினுடைய மூத்த நிர்வாகி நம்பிராஜன் அவர்கள் மைக்.